சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் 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 நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். இல்லை, என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம், எப்படி இருக்கீங்க? நேற்று டியூஷன்லேருந்து லைவுக்கு வந்தோம். இன்றைக்கி நம்ம வீட்டிலேருந்து லைவுக்கு வந்திருக்கோம். நான் சாப்பிட்டேன், நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? இன்னைய டே எப்படி போச்சு? இன்றைக்கி எல்லாருக்கும் மோஸ்ட்லி லீவாக தான் வந்திருக்கும். ஓகேங்களா? நாளைக்கு பாண்டிச்சேரியில் பந்த்து. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். என்ன சாப்பிட்டீங்கன்றது சொல்லுங்கள். ஹேமந்த் குமார், எங்கே ஆளே காணா? நேற்று ஆளை காணா, முந்தானத்து ஆளை காணா. இன்னைக்கு எங்கே வீட்டில் இருக்கீங்களா? லீவா? எங்கே இருக்கீங்க? எல்லாம் எங்கே இருக்கீங்க? ஹேம்நாத் குமார் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? டிடிஎஃப் வாங்க வாங்க ப்ரோ. இலங்கையெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எப்படி இருக்கீங்க? ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, அவர் தான் ப்ரோ. சாப்பிட்டோம் ப்ரோ, சாப்பிட்டோம் ப்ரோ. லைவ்ல வருவார்ல அர்னால்டு ஐயப்பன், அவர் தான். அதனால தான் லைவ் கரெக்டாக வரல. அவர் வந்து பைக் வாங்கி தரலன்னு சூசைட் பண்ணிட்டார் ப்ரோ. வீட்டில் பைக் கேட்டிருக்காரு. அவங்களும் அமௌண்ட் ரெடி பண்ணி வச்சுட்டு சர்ப்ரைஸாக வாங்கி தரல சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே என்ன பண்ணுறது தெரியாமல் அவன் இந்த மாதிரி பண்ணிட்டான். என்ன சொல்கிறதுன்னு தெரியல ப்ரோ. என்னோடய நம்பர் வந்து 9994474399. ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ. Suicide bro. நான் சாப்பிட்டேன் ப்ரோ, நான் சாப்பிட்டேன் ப்ரோ. பைக் வாங்கி தரணும்னு சூசைட் பண்ணிட்டார் ப்ரோ. டிடிஎஃப் என்னோடய நம்பர் வந்து 9994474399 என்னோடய நம்பர். ஓகேங்களா? ஓ, வீட்டிலேருந்து இப்போ சென்னைக்கு போயிட்டுருக்கீங்களா? Okay okay bro, okay bro. அப்புறமா கால் பண்ணுங்க, சொல்கிறேன் என்ன ரீசன்னு. ஓகேங்களா? அந்த மாதிரிலாம் யாரும் முடிவு பண்ணுறாதீங்க. ஓகேங்க.
பெங்களூர்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு 2 டேஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து உடனே எடுத்துட்டாங்க. வந்து ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வச்சுருந்தோம். மறுநாள் வந்து காலையில் ஒரு 12, 11:30 மணி இருக்கும். 11:30 மணிக்கு எடுத்தாச்சு. எடுத்து கரெக்டாக ஒரு 1 or 2 ஓ கிளாக்லாம் முடிஞ்சிச்சு எல்லாமே. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். நான் ஒன்று அன்றைக்கி லாஸ்ட்டு அவன் இறக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி லைவ்ல வந்து நீங்களே பேசியிருந்தீங்க அப்போது கரெக்டாக. நான் சாப்பிட்டேன் ப்ரோ, நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டு தான் வந்து லைவ் வந்தேன் ப்ரோ. கரெக்டாக 2 டேஸ், கரெக்டாக 2 டேஸ்க்கு முன்னாடி தான் உங்கள்கிட்ட. ஆமாம், அப்போ கூட எதனா சொல்லியிருக்கலாம். நல்லா தான் பேசியிருந்தான், எதுவுமே சொல்லலை ப்ரோ. 99944 74399 ஓகேங்களா? அதுதான் ப்ரோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, பொண்ணுக்கு அவங்க அக்காவுக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்க அம்மாவுக்கு இவன் மட்டும்தான் இருந்தான். கடைசியில் இந்த மாதிரி பண்ணிட்டான். இன்னைக்கு கூட பாட்டு பாடு பாட்டு பாடுன்னு பாருங்க. அதான் அவங்க அம்மா சொன்னாங்க, அன்னைக்கு லைவ்ல கூட பாட்டு பாடு பாட்டு பாடு தான் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்பர் ஓகேவா? டிடிஎஃப் நோட் பண்ணீங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றது கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக லைவ் வந்திருக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லையா, வேறு என்ன பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். ஓகேங்களா? என்றைக்குமே எந்த காரணத்துக்கும் சூசைட்டை வந்து ஒரு தீர்வு ஆகாது. அதனால யாரும் சூசைட் பண்ணிக்காதீங்க. எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் உட்காந்து பேசினா சால்வ் ஆகிடும். ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். டிடிஎஃப் லைனில் இருக்கீங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
லைவ்ல இருக்கவங்க தயவுசெய்து கமெண்ட் பண்ண தான் தெரியும், ஓகேங்களா? கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலில். நீங்கள் இருக்கீங்களா? Okay okay. அப்புறம் ஹேமந்த்குமார், ட்ரெயினில் சாப்பிட்டாச்சா? என்ன வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா, இல்லை ட்ரெயினில் அங்கே ஜங்ஷனில் எதனா வாங்கி சாப்பிட்டீங்களா? ஹேமந்த்குமார் டிடிஎஃப் இருக்கீங்களா, போயிட்டீங்களா? நம்பர் கேட்டீங்க, கொடுத்துட்டேன். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வீட்டிலே சாப்பிட்டீங்களா? Okay okay. Smith Devara 100 crore loading. Okay okay okay, அப்படியா? Super super Smith. அதுனா 19/2209 அப்படின்னா ஸ்மித். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். குட்டி டிடிஎஃப் ஓட்டுகிறது இருக்கீங்களா? Okay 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 okay. Number note பண்ணிட்டீங்களா? இலங்கையில் எப்படி இருக்கு? நம்ம ப்ரோஸ் நிறைய பேர் ஆளை காணா. ஊரு நக்குல் அண்ணா ஆளை காணா, அப்புறம் வந்து ஹபித் அண்ணா ஆளை காணா. ஹபித் ப்ரோலாம் எங்கே தான் போனார்? ஹேம்நாத் குமார் ஹபித் ப்ரோ ஆளை காணா. திவ்ய பார்கவி நேற்று வந்தாங்க லைவுக்கு. அப்புறம் வேற யாரு? நாளைக்கு காலேஜ் வேற போகணுமா? கண்டிப்பாக போய் தானே ஆகணும். அப்புறம் இல்லைன்னா நம்ம ஃபார்மேட்டு ஆ ப்ரோ நம்ம ஃபார்மேட் பண்ணுங்க, ஓகேவா? இதே மாதிரி லீவ் ஆகுது நல்லா இருக்குமா ப்ரோ? பாண்டிச்சேரி நாளைக்கு லீவு ப்ரோ. நாளைக்கு பந்து, பாண்டிச்சேரி பந்த் நாளைக்கு.
ஓ 20 ஊருக்கு போவீங்களா? ஏன் என்ன? ஆ ப்ரோ, கோட் மூவி பார்த்தாச்சு ப்ரோ, பார்த்தாச்சு ப்ரோ. ஓ மேட்ச் இருக்கா? என்ன மேட்ச்சு? ஓ ஸ்ரீலங்காவில் எலெக்ஷனா? Okay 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 okay. Inter காலேஜா? Okay okay bro, okay bro. Inter college எங்கே? நம்ம உங்கள் ஏரியாவில் வைக்கிறாங்களா? இங்கேருந்து அங்கே போகிறீங்களா? ஸ்ரீலங்காவில் யார் ப்ரோ ஜெயிப்பாங்க ஓட்டிங்களா? Okay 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 okay, super. Enjoy பண்ணுங்க அப்போ. டிடிஎஃப் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? டிடிஎஃப் என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ண ஹைட் இருக்கலாமோ? ஓகே. டிடிஎஃப் என்ன சாப்பிட்டீங்க? லைனில் இருக்கவங்க தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாதான் வந்து யார் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரியும். ஓகேங்களா? ஜாலியாக பேசினா தான் ஜாலியாக பேசிட்டே இருக்கலாம். சும்மா லைவ் பார்க்கறதா? ம், ஜாலியாக தான் கமெண்ட் பண்ணுங்கள், ஜாலியாக பேசுவோம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஓ வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டிங்களா? ஓகே, ஒரே நிமிஷம். வந்துச்சு ப்ரோ, வந்துச்சு வந்துச்சு. Received bro. Bro James வரதே இல்லை ப்ரோ. ஜேம்ஸ் அந்த 2 நாள் வந்தார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆளே காணோம். அவங்கள ஃபேக் ஐடியா இருக்கும் ப்ரோ.
கார்த்திக்கு வரதில்லை ப்ரோ. அன்னைக்கு சொன்ன பார்த்தீங்களா, அதுலேருந்து அவர் வரவே இல்லை. அதுக்கு முன்னாடி நடுவில் எல்லாமே வந்துனே தான் இருந்தாரு. அந்த கண்டார ஒளி கார்த்தின்னு சொன்னதுலேருந்து அவர் வரதே இல்லை. அந்த பேர் நல்லா தானே இருக்குது, அதுக்கு என்ன அவருக்கு கண்டார ஒளி கார்த்தின்னு? யாரு வின் பண்ணுவாங்கன்னு தெரியலையா? Okay okay okay. நீங்க யாருக்கு ஓட் பண்ணீங்களோ அவங்களே வின் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன், ஓகேங்களா? அங்கே வேற வீட்டில் வேற மொபைலு டிஸ்பிளே உடஞ்சிச்சு, அவங்க லைவுக்கு வர மாட்டாங்க. பாவனாசியில் லைவ் யாரும் பார்க்க மாட்டாங்க இப்போதைக்கு. அவங்க வேற வேறு மொபைல் கேட்டுன்னு இருக்காங்க. ரைஸ் தான் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? Okay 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 okay, super. Hi hello, வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ப்ரோ எத்தனை டைம் ப்ரோ சரி பண்ணுறது? கிட்டத்தட்ட ஒரு 6 வாட்டி டிஸ்பிளே மாற்றி கொடுத்துருப்பேன் அவங்க மொபைலுக்கு. அப்புறம் என்னோடய மொபைலுக்கு ஒரு 6 டைம் மாற்றி கொடுத்தேன், அதுவும் முடிஞ்சிச்சு. ரெண்டுத்துக்கும் இதுக்கப்புறம்லாம் வேஸ்ட்டு ப்ரோ. இப்போ தான் நான் புதுசாக ஒன்று வாங்கினேன், இப்போ அவங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுக்கணும். நம்ம கடைக்கு தேவை சொல்லிட்டு நம்ம வாங்கியாச்சு, உடனே அவங்களுக்கு வாங்கணும். எல்லாம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு ப்ரோ. ஒரு 4-5 இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு ரெண்டு மொபைலும் வாங்கி. ஃபஸ்ட்டு நான் வாங்கினேன், அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். இதுக்கப்புறம் வாங்கணும். உருட்டு ஓட்டி. Okay bro, okay bro. Mickey Mickey ஓடிட்டாரு. Mickey fake idea.
ஒரு வானவில் ஜேம்ஸ். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஏன் மெசேஜ் டெலிட் ஆகுது உங்களுக்கு? ஃபேக் ஐடி ஓகேவா? கரெக்டா? மிக்கி, you are all ஃபேக்கா? சூப்பர். சாப்பிட்டாச்சா? எந்த ஊர் நீங்கள் மிக்கி? அப்புறம் ஏன் மெசேஜ் வந்து டெலிட் ஆகிட்டு இருக்கு? More question get out. Okay, okay. என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? போத் சைடா? Okay, okay bro, okay bro. அவ்வளோ ஒன்றும் போகலையே. கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லணும். அப்போ தான் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ண முடியும். ஓகேங்களா? Resume please bro. கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. விக்கி இல்லை, மிக்கி. மிக்கி அதான் அப்படி விக்கி அதான் ஒரு மிக்கின்னு போட்டு வச்சுக்கிறாரோ? ஏன் ப்ரோ, இருக்கலாமா? ஆதார் கார்டு நம்பரு, அதுக்கு வரும் ஒரு ஓடிபி, அது சொல்லுங்க. உங்க கார்டு மேலே இருக்க 16 நம்பர் சொல்லுங்கோ. I like Mickey. Okay, okay. உங்க கார்டு மேலே இருக்க 16 நம்பர் சொல்லுங்கோ.
உங்களுக்கு ஒரு OTP வரும், அதை சொல்லுங்க. நான் SBI bank manager பேசுகிறேன். Main branch, main branch. Durga Tamil சூப்பரா? துர்கா மீன்ஸ் வடக்கன் பார்த்திபன். அங்க கார்டு மேலே இருக்க 16 நம்பர் சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு OTP வரும். OTP share பண்ணுங்கோ. தமிழ் தங்கிலீஷ். மிக்கி, உங்க பேர் மிக்கி சொல்லவே இல்லை. கண்டிப்பா அந்த மாதிரி பேச மாட்டேன் ப்ரோ. மிக்கி, நீங்க எந்த ஊரு? மிக்கி, படிக்கிறீங்களா, ஒர்க் பண்றீங்களா? நீங்க எந்த ஊரு? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா மிக்கி? VIP, okay, super. நோனா? ஓகே ப்ரோ, நீங்க போய் தூங்குங்க. நாளைக்கு வாங்க, கண்டிப்பா வரலாம். நானே 2 டேஸா என்னடா ஹேம்நாத் குமார் ஆளை காணாமே, என்ன ஆச்சுன்னு நான் உனக்கு மெசேஜ் பண்ணலாம் பார்த்தேன். பாய் அண்ணா. பாத்தியா, தமிழ் வருது பாத்தியா? பாய் அண்ணா. Mickey, Mickey. Channel active, one subscriber. Okay, bye friend. பாத்தியா English? Bye brother. Okay, okay. நீங்கள் வெளிநாட்டுக்காரர் தான், ஒத்துக்கிறேன்.
மிக்கி, என்ன சாப்பிட்டீங்க? Burger. Okay, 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 okay. நீங்கள் எந்த ஊர் விக்கி? மிக்கி, எந்த ஊர் நீங்கள்? என்ன படிச்சிருக்கீங்க? ம். நான் கூட ஜெர்மனில் தான் இருக்கேன். ஜெர்மனில் இருந்தால் லைவ் வந்துட்டு இருக்கேன் இப்போதைக்கு. நியூயார்க் நகரம் உறங்கின்ற நேரம் பொய் சொல்லக்கூடாது. எங்கள் நாட்டாமையை தான் கூட்டின்னு வந்தோம். ஓகே, பாய் மச்சி, பாய் பாய். ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். சரி, இன்னைக்கு கொஞ்சம் லைவ் முடிச்சுக்கலாமா? ஓகே, பாய், வணக்கம், thank you.